எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். செப்டம்பர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை பதினான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, தட்சிணாயனம் விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள், சுபமுகூர்த்த தேய்பிறை. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. மாலை நல்ல நேரம் மூன்று மணி பதினைந்து நிமிடம் முதல் நான்கு மணி பதினைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் ரெண்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி வரை. குளிகை மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய திதி அஷ்டமி திதி. இன்றைய யோகம் பனிரெண்டு மணி இருபத்தெட்டு நிமிடம் வரை வஜ்ரம், பின்பு சித்தி நாம யோகம். காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் வரை பவகரணம், பின்பு பாலவ கரணம். இன்றைய நட்சத்திரம் ஒரு மணி பதினேழு நிமிடம் வரை ரோகிணி, பின்பு மிருகசீரிடம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் சுவாதி, சந்திராஷ்டம ராசி துலாம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் சந்திரன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் கேது சூரியன் புதன், துலாத்தில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளில் என்ன செய்யலாம்? சுபமுகூர்த்த தேய்பிறை ஞாயிற்றுக்கிழமை பிளஸ் வந்து நமக்கு ஒரு திதியும் வந்து நமக்கு அஷ்டமி திதியா மாறுது. இந்த அஷ்டமி திதியில தான் நம்ம எப்பவும் சொல்ற விஷயம் என்னன்னா, காலபைரவர் வழிபாடு ஞாயிற்றுக்கிழமையில பண்றது. அதுவும் குறிப்பா இந்த திங்கக்கிழமையில பிறக்கிறவங்க ஒன்று பத்தொன்பது இருபத்தி எட்டு இந்த இந்த நாட்கள்ல பிறக்கிறவங்க வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமையில காலபைரவர் வழிபாடு மேற்கொள்றது மிகுந்த சிறப்பை தரும். வாழ்க்கையில எல்லாமும் கிடைச்சிடும்னு எல்லாருக்கும் சொல்ல முடியாது. ஏதேனும் ஒரு குறைபாடு இறைவன் கொடுத்தே இருக்க. இரண்டு குறைபாடுகள் உண்டு. ஒரு சில மனிதர்களுக்கு கண்டிப்பாக இரண்டு குறைபாடுகள் உண்டு. அந்த இரண்டு குறைபாடையும் நம்ம தீர்த்துக்க முடியாது. வழி சொல்லுவார், சொல்ல இறைவன்ட்ட போனான்னு சொல்லுவார், துன்பமே இல்லாத வாழ்க்கையை கேட்காத, துன்பம் வந்தா அதை சமாளிச்சுக்கிற அளவுக்கு உனக்கு தகுதியை தரேன் அப்படின்றதான் இறைவனோட சொல் செயல் எல்லாமே. இந்த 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 ஜீவராசிகளுக்கே இறைவன் கொடுத்துக்கிற ஒரே டாஸ்க் அதுதான். புரியுதுங்களா? எல்லா துன்பங்களையும் கொடுத்திருந்தாலும் அதில் யார் ஒருவன் வெற்றி பெற்று வருவானோ அவனை இந்த உலகம் பாராட்டும். சரி, இந்த நாளிற்கு என்ன செய்யலான்ற வரிசையில பாத்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரக்காரங்க. ரோகிணி என்பது சந்திரனா எடுத்துக்கிறோம். இந்த சந்திரன் என்ன செய்யும்னா முகம்.
அவங்களுக்கு எப்போதுமே முகம் மாறக்கூடிய தன்மை அல்ல முகத்தில் தேவையற்ற கரும்புள்ளிகள், அது போல பிம்பிள்ஸ் இந்த மாதிரி சொல்றீங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் முகப்பொலிவு குறைகின்ற அமைப்பு உண்டு ரோகிணிக்கு. அதே மாதிரி உணவு குழல், நம்ம நம்ம சாப்பிட்ற உணவு குழல் மூச்சு பையெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த குழல்கள்ல பிரச்சனை உண்டாகும். அவங்க சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, இப்போ மூக்கிலிருந்து தொண்டை பகுதி வரையிலுமே அவங்களோட ஆட்சி உண்டு. காற்று, இந்த காற்றுன்னும் போது நாங்கள் காற்று மிக்ஸ் ஆகுதுங்களா, அப்போ மூச்சு குழாய் முகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட இருக்கிறது. அதனால இவங்க எல்லாருமே இந்த குருவின் வழிபாடு மேற்கொள்வது சிறந்த பலனையும் ஏற்றத்தையும் கொடுக்க காத்திருக்கிறது. செய்து பலனடையுங்கள். இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேன்மை பொருந்திய முதல் ராசியான தலையாய ராசி மேஷராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு புகழ் உச்சம், பெயர் புகழ் எல்லாமே கிடைக்கும். தன்னால் தொய்வா இருந்த விஷயங்கள்லாம் உடனடியாக உடனடியா தீர்வுவதற்கான வாய்ப்புகள் ஒன்று இன்னைக்கு இருக்கு. கிரகங்கள் அவ்வளவு சாதகமாக உங்களுக்கு இருப்பதனால் கொஞ்சம் சீக்கிரமா உங்களோட பணிகளை செய்யும் போது வெற்றி பெறும். ஏன் அப்படின்னா இப்ப சுக்கிரனோட வீட்டுல செவ்வாய் வந்தாச்சு. உங்களோட அந்த அதிபதி வீட்டுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல உங்க உங்களை நெருங்கிக்கிட்டே இருக்கிறப்போ உங்கள் புகழ் மேலும் கூடுவதற்கான அமைப்பு இன்று உங்களுக்கு உண்டு. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு மகிழ்ச்சியான நாள். கீர்த்தி, புகழ், செல்வாக்கு அத்தனையும் கூடும். வேலை செய்யும் அமைப்பு, அடுத்தது மிகுந்த ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தீர்வுவதற்கு வருவதற்கான ஒரு நல்ல உத்தமமிக்க ஒரு நல்ல நாள் இன்று உங்களுக்கு. மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சுபமான நாள். மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் உண்டு. கேளிக்கைகளை பங்கு பெறுவீங்க, மகிழ்ச்சியா இருப்பீங்க, சந்தோஷங்கள் நிறைய கிடைக்கும். இந்த நாளை நீங்கள் வெற்றிகரமாக செயல்படுத்தினாலே போதும், வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறந்த ஒரு நாள். நட்புக்கு இலக்கணமாக திகழ்வீர்கள். எங்கேயோ ஒரு நட்பு இருக்கும், அதுக்கு உதவி செய்வீங்க, இல்ல அவங்க வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. அது போல மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் கிடைக்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பு இந்த நாளில் காத்திருக்கிறது. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். இந்த நாளுக்கு என்ன சொல்லலாம்னா ஒரே விஷயம்தான், நீங்க இந்த வார்த்தைகள்ல கவனமா இருங்க. காலையிலிருந்து மாலை வரை வாக்குறுதி கொடுக்காதீங்க. நடப்பது இறைவனோட அமைப்பு நினைச்சிட்டு போனீங்கன்னா இந்த நாள்ல உங்களை யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது. ஓய்வு, மகிழ்ச்சி, விருந்து கொண்டாட்டங்கள் கலந்து கொள்ள இந்த நாள் உங்களுக்கு பயனுள்ள நாளாக அமையும்.
கண்ணியமிக்க கன்னிராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இதனால கொஞ்சம் கொஞ்சம் வேகமா இருந்தீங்க. செவ்வாய் இருக்கிறவர்களும் செவ்வாய் பெயர்ச்சி ஆகிவிட்டார். சில தொந்தரவுகளை சந்திச்சிங்க, சகோதரர்கள் சிக்கல், தேவையற்ற உடல் உஷ்ணம், இதெல்லாமே போயிருச்சு. இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா நீங்க வார்த்தைகள் கவனமா இருக்கணும், அமைதியா இருக்கணும். அமைதியான வார்த்தை பிரயோகங்கள் மேற்கொண்டீங்கன்னா இந்த நாள் வந்து உங்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தக்கூடிய சம்பவங்களும் நடக்கும். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்தவரையில இந்த நாள் வந்து சிறப்பான நாள். தனஸ்தானாதிபதி பிளஸ் ஏழு கூடிய கிரகம், அது ரெண்டுமே காம் கனெக்ட் ஆகுது. அப்போ வந்து உங்களுக்கு நற்பலன்களை வெற்றி மாறி வழங்க காத்து கொண்டிருக்குது. பொதுவாக நடந்துகிட்டு இருந்த வேலைகள்லாம் இப்ப வேகமா நடக்க ஆரம்பிச்சிடும். அப்ப நீங்க ஜெயிச்சு வர்றதுக்கு இந்த நாள் உங்களுக்கு உதவி பண்ணும். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் சூப்பரான நாள். வரவுகள் மேலோங்கும், மகிழ்ச்சி கடலில் திளைப்பீங்க, மகிழ்ச்சிகள் உண்டுன்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலும் இந்த நாள்ல மகிழ்ச்சியும் கேளிக்கை கொண்டாட்டமும் அதிகபட்சமா நடக்கும். அப்படி ஒரு அமைப்பு இந்த நாளில் உங்களுக்கு இருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இதனால் ஒரு சுகமான அமைப்பு உள்ள நாள். மகிழ்ச்சி, பேரன்பு, கொண்டாட்டம் எல்லாமே இருக்கு. கொஞ்சம் பணிச்சுமை அதிகமாகும், கவனமாக இருக்கும். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு கொடுங்கனல், மனசுக்குள்ள தேவையில்லாத ஒரு நெருப்பு பற்றி இருக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு. ஏன்னா வந்து ஓய்வா இருக்கும்போது தான் சில பேருக்கு ஓய்வு எடுக்கவே விரும்ப முடியாது. அன்னைக்குதான் வேலை பளுவு அதிகமா இருக்கும். சார் இன்னைக்கு நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன், கடைசியில் இப்படி எல்லாம் பலன் வருமானா? இன்றைய நாள்ல அப்படிதான் இருக்கிறது. ஏன்னா கிரகம் வந்து உங்களோட தொழில் ஸ்தானம் பத்தாம் இடத்துக்கு வந்தாச்சு. செவ்வாய் வந்தாவே போதும், உங்களுக்கு வேகப்படுத்திடுவ தொழிலை. இப்ப வேகப்படுத்தினா ஞாயிற்றுக்கிழமை உழைக்கக்கூடியதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. உழைத்துதான் தீர வேண்டும். மனக்கலக்கம் இல்லாமல் உழையுங்கள், வெற்றி பெறுங்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சி, கொண்டாட்டங்கள், பாராட்டு, கேளிக்கை எல்லாமே கிடைக்கும். நீங்க என்ன கேட்டாலும் கிடைக்கக்கூடிய அமைப்பு தான் இன்றைக்கு இருக்குது. ஆனா ஒரு விஷயம் கவனமா இருங்க, எந்த வார்த்தை பேசினாலும் அது நமக்கு திரும்ப வரும். அதனால வார்த்தைகளை மகிழ்ச்சியாக பயன்படுத்தினால் வெற்றி உண்டு உங்களுக்கு. மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பா இருக்கும், மகிழ்ச்சியா இருக்கும், கொண்டாட்டங்கள் உண்டு. இருந்தாலும் உங்களோட பிடிவாத போக்கை தள்ளி வைத்தால் வெற்றியும் மகிழ்ச்சியும் உங்ககிட்ட கிடைக்கும். ஏன் அப்படின்னா தாய் ஸ்தானம் அல்லது கணவர் ஸ்தானம், இது ரெண்டுமே உங்களுக்கு வந்து இப்போ கொஞ்சம் கணவருங்கிறத விடவும் நண்பர்கள், பொருளாதார பண வரவு இதெல்லாமே அதுல இருக்கு. அப்போ என்னன்னா நீங்க தேவையில்லாம ஒரு வாக்குறுதி கொடுத்ததை காப்பாத்துறன்ற பேர்ல இருக்கிறத இழக்கக்கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த நாளில் ஒரு இறை வழிபாடு அல்லது சிவ வழிபாடு மேற்கொண்டீங்கன்னா மீனராசிக்காரங்கள் மிகுந்த ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. எச்சரிக்கையை விடவும் மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.